ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னா போற்றி. திருவண்ணாமலை சித்திர மாதத்தில் வரும் பௌர்ணமி மிக சிறப்பான பௌர்ணமியாக கொண்டாடப்படும். இந்த பௌர்ணமி சித்திரகுப்தன் நமது கணக்குகளை சரிபார்க்கும் பௌர்ணமியாக சொல்லப்படுவதால் சித்திரா பௌர்ணமி என்று, சித்திரகுப்த பௌர்ணமியை சித்திரா பௌர்ணமி என்று சொல்லப்படுகின்றது. இந்த பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் லட்ச மக்கள், கோடான கோடி என்பது போல் லட்சாதி லட்ச மக்கள் இந்த அண்ணாமலை தரிசனத்திற்காக கிரிவல பாதையில் செல்லும் அற்புத காட்சிதனை பதிவு செய்துள்ளோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் சிவா.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா? எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா? இறைவா இதுதான் நிறைவா? உணர்ந்தேன் உனையே உனையே நிறைவா? உணர்ந்தேன் உனையே உனையே.
ஓம் சக்தி. சித்ரா பௌர்ணமி அன்று சப்த நாகங்களுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டதை பதிவு செய்துள்ளோம். சப்த நாகங்கள் ஒவ்வொரு நாகமாக நாம் பார்ப்போம். பிரம்மாயி பிரம்மசக்தி நாகமாகவும், மகேஸ்வரி சிவசக்தி நாகமாகவும், கௌமாரி முருகசக்தி நாகமாகவும், வைஷ்ணவி விஷ்ணு சக்தி நாகமாகவும், வராகி யமசக்தி நாகமாகவும், இந்திராணி இந்திரசக்தி நாகமாகவும், சாமுண்டி தேவி சக்தி நாகமாகவும் சப்த நாகங்கள் ஒன்றாக இணைந்து சப்த கன்னியர்களுக்கு கொடையாக நின்று அருள்பாலிக்கும் காட்சி. இந்த சப்த நாகங்களுக்கு சித்திரா பௌர்ணமியை முன்னிட்டு மிக சிறப்பான பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மற்றும் சப்த கன்னியர்களுக்கும் பாலாபிஷேகங்கள் செய்யப்பட்டு இந்த சித்ரா பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடிய விதம் காஞ்சிபுரம் மாவட்டம் சுகந்திரமேடு கிராமத்தில். ஓம் சக்தி. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சப்த கன்னியர்களுக்கு சப்த நாகங்கள் குடைபிடிக்க ஒரே மேடையில் அருள்பாலிக்கும் அற்புத காட்சி. பாலாபிஷேகமும் மற்றும் அலங்காரம் ஆரத்திகள் எடுக்கப்பட்ட காட்சியை பதிவு செய்துள்ளோம். சப்த கன்னியர்கள் பிரம்மாயி பிரம்ம சக்தியாகவும், மகேஸ்வரி சிவசக்தியாகவும், கௌமாரி முருக சக்தியாகவும், வைஷ்ணவி விஷ்ணு சக்தியாகவும், வராகி யமசக்தியாகவும், இந்திராணி இந்திர சக்தியாகவும், சாமுண்டி தேவி சக்தியாகவும் ஒரே மேடையில் அருள்பாலிக்கும் அற்புத காட்சி. இந்த இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுகந்திரம்பேடு என்ற கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் சப்த நாகங்கள் குடைபிடிக்க சுயம்பு வேப்ப மரத்தின் அடியில் அருள்பாலிக்கும் சப்த மாதர்கள். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் முருகா சரணம். கர்நாடகாவில் உள்ள குக்கே சுப்பிரமணிய கோவிலில் நீரு பண்டி உற்சவம், அதை முழுமையாக அனுபவிக்கும் யானை. நீரு பண்டி என்றால் தண்ணீர் நிரப்பப்பட்ட வண்டி என்று பொருள். இந்த விழா சுப்பிரமணியர், அதாவது கார்த்திகேயர் கடவுளின் சிறப்பு வழிபாடு மற்றும் வெற்றியை குறிக்கிறது. இது பாம்புகளின் ராஜாவான வாசுகியை காப்பாற்றிய பிறகு கடவுள் பூமிக்கு வந்த புராண நிகழ்வை நினைவு கூர்ந்து இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவினை நாம் மக்கள் நலனுக்காக இதை பதிவு செய்துள்ளோம். மிக அருமையாக யானை நீரில் விளையாடும் அற்புத காட்சி மக்கள் தரிசனம் பெறுவதற்கு இது சிறந்த காட்சியாக அமையப்பெற்றது.
செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு.